பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவராக இருந்த Armstrong கடந்த 2024ஆம் ஆண்டு ஜூலை 5ஆம் தேதி சென்னை பெரம்பூர் பகுதியில் உள்ள தனது இல்லத்தின் அருகே மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர், அதுவும் தனது வீட்டின் முன்பே கொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. கொலைக்கு பிறகு தமிழக காவல்துறை இந்த வழக்கில் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு இதுவரை 27 பேரை கைது செய்துள்ளதாக தெரிவித்தது. ஆனால் Armstrong மிகுந்த செல்வாக்கு பெற்றிருந்த பெரம்பூர் மற்றும் வடசென்னை பகுதிகளில் உள்ள பட்டியலின மக்களிடையே இந்த வழக்கில் காவல்துறை விசாரணை சீராக நடைபெறவில்லை என்ற குற்றச்சாட்டு பரவலாக எழுந்தது. இதனைத் தொடர்ந்து Armstrong சகோதரர் இமானுவேல் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து காவல்துறை வழக்கை நியாயமாக விசாரிக்கவில்லை, சில முக்கிய நபர்கள் குறித்து விசாரணை கூட செய்யப்படவில்லை என கூறினார். குறிப்பாக தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையிடம் காவல்துறை விசாரணை நடக்காதது ஒரு பெரிய குறையாக அவர் சுட்டிக்காட்டினார். இதனால் வழக்கை மத்திய புலனாய்வு அமைப்பான CBIக்கு மாற்ற வேண்டும் என அவர் கோரிக்கை வைத்தார். இந்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் Armstrong கொலை வழக்கை CBIக்கு மாற்றி அதிரடியாக உத்தரவிட்டது. மேலும் CBI 6 மாதங்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் வழக்கு சார்ந்த அனைத்து ஆவணங்களையும் தமிழக காவல்துறை உடனடியாக CBIயிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் தெளிவாக உத்தரவிட்டது. ஆனால் இந்த உத்தரவுக்கு எதிராக தற்போது தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளது. அதாவது CBI விசாரணைக்கு எதிராக திமுக அரசு உச்சநீதிமன்றத்தின் கதவை தட்டியுள்ளது. Armstrong பெரம்பூர் மற்றும் வடசென்னை பகுதிகளில் தலித் மக்களிடையே மிகுந்த செல்வாக்கு பெற்ற சமூக அரசியல் தலைவராக திகழ்ந்தவர். தலித் இளைஞர்களின் பிரச்சினைகளின் முதல் குரலாக எழுந்தவர் என்றும் பலருக்கு ஹீரோவாக இருந்தவர் என்றும் கூறப்படுகிறார். இயக்குனர் ப. ரஞ்சித் உள்ளிட்ட பல பட்டியலின திரைக்கலைஞர்கள் அவரின் ஊக்கத்தாலும் ஆதரவாலும் வளர்ந்தவர்கள் என்கிறார்கள். Armstrong மரணத்திற்கு பிறகு அவரின் குடும்பத்தினர் மட்டுமின்றி வடசென்னையின் பட்டியலின மக்கள் அனைவரும் உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையில் ஒன்றிணைந்தனர். ஆனால் காவல்துறை விசாரணை மெதுவாகவும் முக்கிய புள்ளிகளை தவிர்த்தும் நடந்ததாக ஆதரவாளர்கள் குற்றம் சாட்டினர். இதன் விளைவாகவே CBI விசாரணைக்கு கோரிக்கை வைக்கப்பட்டது. இப்போது உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்தும் அதற்கெதிராக தமிழக அரசு உச்சநீதிமன்றம் சென்றிருப்பது Armstrong ஆதரவாளர்களிடையே கடும் கோபத்தையும் விரக்தியையும் ஏற்படுத்தியுள்ளது. அரசியல் வட்டாரங்களில் இது பெரும் சர்ச்சையாக மாறியுள்ளது. குறிப்பாக பகுஜன் சமாஜ் கட்சி வட்டாரங்கள் இது காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையை காப்பாற்றும் முயற்சி என்று குற்றம் சாட்டி வருகின்றன. விரைவில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு தலித் மக்களின் வாக்கு வங்கியை தக்க வைத்துக் கொள்ள திமுக அரசு முயற்சி எடுக்கும் என பலரும் எதிர்பார்த்த நிலையில் CBI விசாரணைக்கு எதிராக மேல்முறையீடு செய்திருப்பது அரசியல் ரீதியாக ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் வடசென்னையில் தலித் வாக்குகள் திமுகவிலிருந்து விலகும் அபாயம் இருக்கிறதா என்ற கேள்வி அரசியல் நிபுணர்களிடையே எழுந்துள்ளது. இப்போது அனைவரின் கவனமும் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பில்தான் குவிந்துள்ளது. தமிழக அரசின் மேல்முறையீடு ஏற்கப்படுமா அல்லது உயர்நீதிமன்றத்தின் CBI உத்தரவு தொடருமா என்பதே இப்போதைய முக்கிய கேள்வி.